இது போட்டியில் ப்ரோ, போர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய வார்னு சொல்லுவாங்க. உலகமே, அதாவது உலக ஃபேன்ஸ் அனைவருமே இந்த ஒரு மேட்சுக்காக எதிர்பார்த்து காத்திருப்பார்கள் என்று சொல்லாங்க. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் இந்த மேட்ச் நடந்தாலே வேற லெவல் தான், பரபரப்பின் உச்சம் என்று தான் சொல்லணும். நீண்ட பிரேக் பிறகு தான் நடக்கும். ஆரம்ப காலகட்டங்கள்லாம் டக்கு டக்குன்னு இவங்களுக்கு மேட்ச் நடக்குங்க. இப்போலாம் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் மோதினா சேஃப் அண்ட் செக்யூர் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறதே கிடையாது. எப்பயாவது மிகப்பெரிய தொடரில் வந்துட்டு மீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வர்ற ஃபெப் 19 ஐசிசி சாம்பியன் தொடர் வந்துட்டு மிகப்பெரிய தொடர் நடைபெற உள்ளங்க. dhoni இருக்கும்போது வின் பண்ணது 12 ஆண்டுக்கு அப்புறம் தொடர்ந்து நம்ம லூஸ் தான் பண்ணி வரோம், ஓகேவா? அண்டு இந்த சூழலில் வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மா ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்காருங்க. காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையை விட பயங்கரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பயங்கரமாக இருக்குது. அண்டு பாகிஸ்தான் வந்துட்டு அலறி இருக்காங்க. ஃபெப் 23 ஐசிசி சாம்பியன் தொடரில் வந்துட்டு பாகிஸ்தான் அண்ட் இந்தியா மோதுறாங்க, ஓகேவா? துபாய் மண்ணில். ஓகே, துபாய் வந்துட்டு பாகிஸ்தானுக்கு என்ன சொல்கிறது பழக்கப்பட்டது, இந்தியாவுக்குமே பழக்கப்பட்டதான். காரணம் என்னென்னா அங்கே குவாரண்டைன் அப்போ ஐபிஎல் விளையாண்டுருக்காங்க, அதனால அந்த ஆடுகளம் கண்டிஷனை புரிஞ்சுக்கிடுவாங்க, ஓகேவா? சேம் டைம் சமீபத்தில் செம ஃபார்மில் இருக்காங்க. இங்கிலாந்துக்கு எதிரான ஓடிஐ சீரீஸில் எல்லா பக்கியிலும் ஃபார்முக்கு படபட படபடன்னு வந்துருச்சு, ஓகேவா? ரோஹித் சர்மா 100 ரன் அடிச்சார். அண்டு கடைசி ODI match Virat Kohli half சதம் அடிச்சார். ஸ்ரேயஸ் ஐயர் 70 ரன் அடிக்க, இப்படி எல்லாருமே தெரி ஃபார்மில் இருக்காங்க. நம்ம சுபன்கில் வந்துட்டு வேற லெவலில் கில்லர் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இந்த சூழலில் இந்திய டீம் கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய மைனஸே பும்ரா வந்துட்டு இன்ஜுரி, அவர் விளையாடுவாரா விளையாட மாட்டாரா மிகப்பெரிய டவுட் இருந்தது. அவர் ஸ்குவாட்லேயே இல்லை, ஓகேவா? எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம எம்எஸ் dhoni யே என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, இந்த T20 world cup India win பண்ணாங்க இல்லையா, அதற்கு மூலமாகவே man of the series, player of the சீரீஸே பும்ரா தான் வாங்கினார், ஓகேவா? இந்த மாதிரி ஒரு பவுலரை வந்துட்டு உலகத்திலேயே கண்டுபிடிக்க முடியாது. இவர் இருக்கிறது தான் இந்திய டீமுக்கு வந்துட்டு ஸ்ட்ரென்த்து. இவர் இல்லைன்னா எதிரணிகள் வந்துட்டு என்ன சொல்கிறதுங்க, இந்த மீன் கொத்தி பறவை கடலில் வந்து மீனை கொத்திட்டு போகிற மாதிரி கொத்திட்டு போயிடுவாங்க எதிரணிகள். பும்ரா வந்துட்டு இம்பார்ட்டன்ட். அதாவது அவர் 10 ஓவர் வீச வேணாம், ஒரு 6-5 ஓவர் வீசினாலே அதுவே போதுமானது என்று ஒரு ஆலோசனை கொடுக்க. ஏன்னா கௌதம் காம்பீர் வந்துட்டு குட் பண்ணியிருக்காருங்க. எம்எஸ் dhoni வந்துட்டு பயிற்சியாளராக இந்த ஐசிசி சாம்பியன் தொடரில் மட்டும் பயணிக்க போகிறாரு. எப்படி ப்ரோ, என்னாச்சு ப்ரோ, கௌதம் கம்பீர் ஏன் இந்த முடிவு எடுத்தாங்க, ரோஹித் சர்மா ஏன் எதனால் இந்த முடிவு எடுத்தாங்கன்னு நான் இது குறித்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். கௌதம் கம்பீருக்கு செலக்ட் பண்ணணுங்க. ஓகே, இந்த சூழலில் dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது பும்ராவுக்கு இன்ஜுரி இருக்குது, ரெக்கவர் ஆகிட்டார், இருந்தாலும் ஒரு 2 மாதம் அவர் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் dhoni என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, பும்ரா இருந்தாலே எதிரணி டீமுக்கு அல்லு விட்டுரும், ஒரு பயத்தை வந்துட்டு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும், அதுதான் மிகப்பெரிய தொடரில் நமக்கு வந்துட்டு ஸ்ட்ரென்த்து. பும்ரா வந்துட்டு ஒரு 5-6 ஓவர் போட்டால் கூட போதும் மெயினான நேரத்தில். பட் அவர் வந்துட்டு பிளேயிங் லெவலில் டெஃபினட்டாக இருக்கணும். பும்ரா கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க, பும்ராவும் அக்செப்ட் பண்ணியிருக்காருங்க. ஐசிசி சாம்பியன் தொடர் வந்துட்டு நான் விளையாடுறேன்னு சொல்லியிருக்காரு. நான் அதனால தான் தமிழில் கூட கொடுத்துருந்தேன், காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு தாங்க கர்ஜனையை விட பயங்கரமாக இருக்கும் ப்ரோன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி வந்துட்டு இவரோட என்ட்ரி எதிர்பாராத என்ட்ரி. அண்டு ஒட்டுமொத்த ஐசிசி சாம்பியன் தொடரில் இந்திய அணிக்கு எதிராக விளையாட போகிற ஒவ்வொரு அணிக்கும் மிகப்பெரிய சாவு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் வந்து சிக்கிறது வந்துட்டு பாகிஸ்தான் தான். ஃபெப் 23ஆம் தேதி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மோதுறாங்க. பும்ரா பாகிஸ்தானை வந்துட்டு புதைக்க போறாரு. சமீபத்தில் கூட பாபர் அசாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நியூசிலாந்து பாகிஸ்தான் ஓடிய தொடர் போய்கிட்டு இருக்கு இல்லையா, பும்ரா மாதிரி ஒரு பவுலர் வந்துட்டு என்ட்ரி ஆயிட்டார்னா பிளேயிங் லெவனில் டெஃபினட்டாக எல்லா டீமுக்கும் நோ என்ட்ரி தான் சொல்லியிருக்காரு. அவர் இல்லாது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லியிருந்தாரு. அந்த அட்வான்டேஜை இப்போ தவிடுபடி ஆக்கியிருக்காருங்க நம்ம MS Dhoni. And பும்ராவும் உயிரை பணயம் வச்சு ஐசிசி சாம்பியன் தொடர் விளையாட போகிறாருங்க. இது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ்.